ஒரு காலத்துல தெரியுமா, ஊருக்கு போறவங்களாம் கூஜா எடுத்து போவான் தெரியுமா தண்ணி. அதுக்கு பேரு ரயில் கூஜான்னு பேரு. எந்த ஸ்டேஷன்ல வந்தாலும் இறங்கி தண்ணி குடிச்சிக்கலாம். நிறைய பேர் அதை வச்சே படம் எடுப்பான். அண்ணன் தம்பி இறங்குவான், தொலைஞ்சு போயிடுவான் அப்படிலாம். பணம் முக்கியம், எல்லாத்துக்குமே வாழ்க்கையில பணம் முக்கியம். ஒரு பண்டிகை கொண்டாடணுமா, இப்ப அது பணம் இல்லாம ஒண்ணுமே பண்ண முடியாதுங்க. ஒரு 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 கம்பெனியில வேலை செய்யறவனுக்கு தான் அந்த கஷ்டம் தெரியும். துணி கடைக்காரன் ஒரு சின்ன பண்டிகை வந்தாலும் சரி, அது அது அந்த தள்ளுபடி இந்த தள்ளுபடி, ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீ எல்லாம். அன்னைக்கு ஸ்கூட்டரில் போயினே இருக்கேன், என் ஒய்ஃப் ஏதோ ஒரு இதை பார்த்துட்டு ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீ, அங்கே அந்த கடைக்கு போகலான்னு நான் சொன்னேன். ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீன்னு உங்கள் அப்பா சொன்னால் பரவாயில்ல, அண்ணாச்சி சொல்லி நான் என்ன பண்ணுறேன், செலவு தான் விடு அப்படின்னு. எதுவாக இருந்தாலும் சரி, பணம் முக்கியம், தனம் வேண்டும் வாழ்க்கையில். ஒரு பண்டிகை கொண்டாட வேண்டும் சார். பணம் இருந்து விட்டால் உங்கள் முகத்தை மாற்றிக்கொள்ளலாம், அப்படிதானே? பிளாஸ்டிக் சர்ஜரி வந்துடுச்சு. இன்னைக்கு சென்னையில பாருங்க, தடி குழுந்தா பியூட்டி பார்லர், முகத்தை அழகுபடுத்திக்கிறாங்க பணம் கொடுத்து. அங்க போய் பாருங்க, வெளியே வர்றதுல யார் நம்ம ஒய்ஃப்னே தெரியல, எல்லாம் சிவப்பா வருது. அவங்களே அடையாளம் கண்டுபிடிச்சு வந்தாதான் உண்டு. ஆனா வந்துடுறாங்க, காசு நம்ம தானே தரோம், வந்துடுவாங்க. எல்லாமே பணம் ஆயிடுச்சு. வாழ்க்கையில பணம் இல்லாதவன் எந்த நிலையிலுமே முன்னேற முடியாது. அப்படிதான். அதாவது சர்ச்சில் பத்தி சொல்றவங்க சொல்லுவாங்க சார், சர்ச்சில் வந்து இரண்டாவது உலக போர்ல அவர் வந்து ஒரு கதாநாயகன், உலக கதாநாயகன், போரை முன்னெடுத்து நடத்தினவர். அவர் பேச்சுல அப்படி ஒரு வீர வசனம் இருக்கும் பேச்சுல. சர்ச்சில் போருக்கு அப்புறம் அவர் ரேடியோல பேசுறதுக்காக டாக்ஸில போயிருக்காரு. போகும்போது டாக்ஸி டிரைவர் கிட்ட சொல்லியிருக்காரு, நீங்க கொஞ்சம் வெயிட் பண்ணீங்கன்னா நான் உள்ள போயிட்டு வந்துடுவேன், இதே வண்டியிலே என்னை இட்டு போய் விட்டுருங்கன்னு. டாக்ஸி டிரைவர் சொன்னாராம், அதெல்லாம் முடியாது சார், வெறும் டிராப்பிங் தான், எனக்கு வேற ஒரு முக்கியமான நிகழ்ச்சி இருக்கு. நான் என்ன நிகழ்ச்சி? நான் இன்னைக்கு ரேடியோல சர்ச்சில் பேசுறாரு, அதை நான் கண்டிப்பா கேட்கணும் அப்படின்னா. சர்ச்சிலுக்கு உள்ள ரொம்ப சந்தோஷம். அட என் பேச்சு கேட்கணுன்றதுக்காக டாக்ஸிக்காரன் சொல்றான் வரமாட்டேன்றானேன்னு ரொம்ப சந்தோஷப்பட்டாராம். ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு சொன்னாராம், இல்லப்பா எக்ஸ்ட்ராவா 20 பவுண்டு தரேன், கொஞ்சம் வெயிட் பண்ணேன்னாராம். அவன் சொன்னானா, சரி சார், எவ்வளோ நேரம் வேணாலும் வெயிட் பண்றேன்னு. அப்ப சர்ச்சில் அவர் கிடக்குறார் சார், அவர் டெய்லி தான் பேசுறாரு, அப்புறம் கேட்டுக்கலாம்ட்டான். ஆக பணம் என்பது உண்மையிலேயே எவ்வளவு தனம் அவசியம். தனம் இருந்தால் போதும், இந்த வாழ்க்கையில் நீங்கள் எதை நினைக்கிறீர்களோ அதை நடத்தி கொண்டு விடலாம். ஆனா ஒண்ணுங்க, ஒரு நான் சொன்னல, பிறப்பு முதல் இறப்பு வரை இருந்தாலும் பணம் தேவை. நல்ல காலம் இப்ப அதுக்கு ஜிஎஸ்டி எடுத்துட்டாங்க, இல்லைன்னா அதையும் சேர்த்து கட்டிடுவோம் சார். எங்க தாத்தா இறந்த உடனே போனேங்க இடுகாட்டுக்கு. அந்த இது செய்யறவர் சொன்னாரு, கடைசியா மூஞ்சி பார்க்குறவங்க பார்த்துக்கோங்கன்னாரு. சரி, தாத்தா மூஞ்சி கட்சியா போய் பார்க்கலான்னு போனேன், காசு கொடுக்கணும். எங்க அங்கேயும் எங்க தாத்தா மூஞ்சி பார்க்கறதுக்கு நான் காசு கொடுக்கணும்னா, டேய் எங்க யாரையும் பார்க்க வேணாம்னா அவர் போய் சேர்ந்தாரு, அதுக்கே காசு கேட்டா எப்படி? எல்லாமே காசு தான் சார். நுகர்வோர் கலாச்சாரம் ஜாஸ்தி ஆயிடுச்சு. இப்பெல்லாம் பணம் இல்லாம சம்பாதிக்காம பணம் சேர்க்காம வாழவே முடியாது, ஒண்ணுமே பண்ண முடியாது. ஒவ்வொரு பொருளுக்கும் அட்வர்டைஸ்மெண்ட் தெரியாதா உங்களுக்கு? நீங்க டிவி பாக்குறீங்கல்ல, எத்தனை அட்வர்டைஸ்மெண்ட். அந்த டேபிள் மேட்டுன்னு ஒண்ணு விற்கிறான் சார். எது வேணாலும் டெட் பாடியை தவிர எதை வேணாலும் வைக்கலான்ட்டான். எதுவாக இருந்தாலும் சரி, பணம் இல்லை என்றால் வாழ்க்கை இல்லை என்பதுதான் முக்கியம். சரி, பணம் இருந்துட்டா ஒரு மனிதனுக்கு இன்பம் வரும். எப்படி? ஒரு மனுஷனுக்கு என்ன சார் அடிப்படை தேவை? தன்னம்பிக்கை. இப்போ என்கிட்ட ஒரு 50 லட்சம் ரூபாய் எப்படி இருக்குன்னு வச்சுக்கோங்க, ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், உண்மையில ஒரு 50 லட்சம் ரூபாய் எப்படி இருந்ததுன்னா மனசுல ஒரு சந்தோஷம் இருக்கும் சார், ஒரு தன்னம்பிக்கை வரும். காலையில எழுந்த உடனே 50 லட்சம் ரூபாய், அப்பா வாழ்க்கையில எதை வேணாலும் சந்திக்கலான்ற தைரியம் வரும், தன்னம்பிக்கை. 50 லட்சம் ரூபாய் இல்லாததுனால நம்ம வருத்தமா இருக்கும். இப்ப கோபி சார் இருக்காரு, 50 லட்சம் ரூபாய் பிக்சட் டெபாசிட் இருக்கு. இது உதாரணம் இல்லைங்க, உண்மை. அவரை எப்பவும் பாருங்க ஒரு தன்னம்பிக்கையோட இருப்பாரு. ஏன்? பின்னால் 50 லட்சம் ரூபாய் டெபாசிட் இருக்கு. இல்ல, எதுவாக இருந்தாலும் சார்.